ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். கடந்த நாட்களில் கொஞ்ச நாளாகவே, அதாவது ஒரு 2-3 மாதங்களாகவே இந்த வீடியோ எடுக்கிறதுல எக்யூப்மெண்ட்ஸில் நிறைய ப்ராப்ளங்கள். ஆனால் ஒவ்வொன்றா சரி செய்ய கர்த்தர் கிருபை கொடுத்தார். ஆனாலும் இந்த கேபிளில் ஒரு பெரிய பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனால் இந்த நாளில் அதையெல்லாம் சரி செய்து புதிதாக நல்ல கேபிள் எல்லாம் வாங்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியங்கள் தொடர்ந்து தடைபடாதபடி நடக்க நீங்கள் யாவரும் எங்களுக்காக ஜெபித்து கொள்ளும்படியாய் உங்களிடத்துல அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதத்தின் புஸ்தகம் 65வது சங்கீதம் 4வது வசனம். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்கிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்கிறவன் பாக்கியவான். அவருடைய பிரகாரம் என்பது என்ன? தேவனுடைய ஆலயம், அவருடைய பரிசுத்த பர்வதம். ஒண்ணு நம்ம சொல்லலாம், தேவனுடைய ஆலயத்திலே வாசமாய் இருக்கும்படி தெரிந்து கொள்கிறவன் சொல்லலாம். ரெண்டாவது நான் சொல்ல போனா பரலோகமாகிய அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே வாசமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லலாம். எதுவாயினும் கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் ஒரு மனிதனுக்கு அவசியம். இங்கே நாம் பார்க்கிறோம், அவருடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீ தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்கிறவன் பாக்கியவான். ஒரு மனுஷன் அவருடைய ஆலயத்துல வாசமா இருக்க வேண்டுமே ஆனால் அவன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனாய் இருக்க வேண்டும். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் தான் அவருடைய ஆலயத்துக்குள்ளே அவன் வர முடியும். பிதாவாகிய தேவன் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் தானாய் வரமாட்டான் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். யோவான் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று இயேசு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டதுனாலதான் நாம் இன்னைக்கு அவருடைய பரிசுத்த பர்வதத்திலே வாசமாய் இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருக்கிறோம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், அவர் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்டபடியே என்று வாசிக்கிறோம். அப்படியானால் கர்த்தர் இந்த உலகம் உருவாவதற்கு முன்பதாகவே அவர் நம்மை முன்குறித்திருக்கிறார், அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் எங்கே இருந்து நம்மை தெரிந்து கொண்டாராம்?
யோவான் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. உலகத்திலிருந்து உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே உலகம் உங்களை பகைக்கிறது. அதாவது பாவம் நிறைந்த உலகம், அசுத்தம் நிறைந்த உலகம், அதிலிருந்து அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மை பரிசுத்தத்துக்கென்று தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால அந்த உலகத்துக்கான ஒத்த வேஷம் நாம் தரிக்காததுனால உலகம் நம்மை பகைக்கிறது என்று வேதத்துல வாசிக்கிறோம். உலகத்திலிருந்து, உலகத்தின் அசுத்தத்திலிருந்து அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்குள்ளும் அவர் நம்மை எப்படி தெரிந்து கொண்டிருக்கிறாராம்? அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாராம். எவ்வளவு நல்ல தேவன்! சகலத்தையும் சிருஷ்டித்தவர் அவர், அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவர் அவர். சர்வ வல்லமையுள்ள அந்த தேவன் இந்த உலகத்திலிருந்து நம்மை தெரிந்து கொண்டு அவருடையவர்களாய் இருக்கும்படிக்கு, அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படிக்கு அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். சகல ஜாதிகளுக்குள்ளும் தமக்கென்று தெரிந்து கொண்டார். முதலாவது பார்த்தோம், உலக தோற்றத்துக்கு முன்னே தெரிந்து கொண்டார், அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படிக்கு தெரிந்து கொண்டார். இங்கே நம்ம வாசிக்கிறோம், தமக்கென்று தெரிந்து கொண்டாராம், அவருக்கென்று சகல ஜனங்களுக்குள்ளும் இது என்னுடையது அப்படின்னு சொல்லி அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்கும்படிக்கு தெரிந்து கொண்டார். பூமியிலுள்ள எல்லா ஜனங்களுக்குள்ளும் உங்களை தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம் முன்னே எப்படி இருந்தோம்? முற்காலத்திலே அந்தகார இருளிலே இருந்தோம். அவருடைய ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்ததான நம்மை அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படிக்கு அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். முன்னே நாம் தூரமாய் இருந்தோம், அவருடைய காணியாட்சிக்கு புறம்பாய் இருந்தோம். இன்னைக்கு அவருடைய ரத்தத்தினாலே சமீபமாக்கப்பட்டவர்களாய் அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படிக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். இங்க சொல்றாரு, எல்லா ஜனங்களிலும் நீங்க தான் என்னுடைய சொத்து அப்படின்னு சொல்றாரு. நீங்க தான் என்னுடைய சுதந்திரம், வேற எதுவுமே இல்லை, எனக்கு நீங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இவ்வளோ நெருக்கமாய் நம்மை வைத்திருக்கிற கர்த்தர், அவருடையவராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்முடைய தெய்வத்துக்கு நாம் தான் இன்னும் தூரமாகி கொண்டே இருக்கிறோம். மனிதன் தான் தேவனை விட்டு தூரம் போய் கொண்டே இருக்கிறான். ஆனா தேவன், நீங்க என்னுடையவர்களாய் இருக்கும்படி நான் உங்களை தெரிந்து கொண்டேன், என்னுடைய சொந்த சம்பத்தாய் இருக்கும்படி உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்க என் சொந்த ஜனம்னு சொன்ன கர்த்தர் என் பிள்ளை எப்பொழுதும் என்னையே நேசிக்க வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இதை உணர்ந்தவர்களாய் நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்பதை அறிந்து கொண்டவர்களாய் இந்த பூமியிலே வாழ நம்மை அர்ப்பணிப்போம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். இங்க நம்ம வாசிக்கிறோம். முதல்ல நம்ம எப்படி இருந்தோமா? அந்தகாரத்தில் இருந்தோமா. இப்ப நம்ம ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு நம்மை அவர் வரவழைத்தது மாத்திரமல்ல, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் ராஜரீக கூட்டமாய் ஆசாரிய கூட்டமாய் அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படிக்கு நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏன் இந்த தெரிந்து கொள்ளுதல் நம்மேல் விழுந்தது தெரியுங்களா? அவர் நம்மேல் வைத்ததான அன்பு. அதனால தான் நாம் இன்றைக்கு அவருடைய ஜனமாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. அவருடைய இரத்தத்தினாலே பாவமற நாம் கழுவப்பட்டதினாலே தான் அவருக்கு சொந்த ஜனமாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம் மாத்திரம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா நாம் இன்னும் அவருக்கு அந்நியராய் பரதேசிகளாய் காணியாட்சிக்கு புறம்பானவர்களாகத்தான் இருந்திருப்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். நாம் பிள்ளைகள் ஆனால் சுதந்திரராமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. தெரிந்து கொள்ளப்பட்ட நாம், ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாற்றப்பட்ட நாம், அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட நாம் இன்றைக்கு எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோமாம்? அவருடைய சுதந்திரர்களாய், அவருடைய பங்குதாரர்களாய், அவருடைய சொத்து அனைத்திற்கும் நாம் பங்குள்ளவர்களாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்படியானால் உன்னதத்தின் சகல ஆசீர்வாதங்களிலும் நான் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் அத்தனை ஆசீர்வாதத்துக்கும் சொந்தக்காரர்களாய் அவர் நம்மை மாற்றி இருக்கிறார். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீ தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய வீட்டின் நன்மையினாலே அவர்கள் திருப்தி ஆவார்கள் என்று வாசிக்கிறோம். எதனால அவர் நம்மை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொன்னா, சங்கீதம் 4வது சங்கீதம் 3ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். ஏதோ ஒரு ஓரத்துல தெய்வத்தை குறித்ததான ஒரு பக்தி, தெய்வத்தை குறித்ததான ஒரு பயம் நமக்குள்ளே காணப்பட்டதுனால அவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், உபத்திரவத்தின் குகையிலே நான் உங்களை தெரிந்து கொண்டேன். பாடுகளுக்கு மத்தியில அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாராம். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஏன் இந்த பாதைக்கு நடுவா நான் போயிட்டு இருக்கிறேன், ஏன் இந்த பிரச்சனைக்கு நடுவா போயிட்டு இருக்கேன் நீங்க நினைக்கலாம். கர்த்தர் உங்களை அவருடைய சொந்த ஜனமா இருக்கும்படிக்கு அவர் இந்த உபத்திரவத்தை உங்க வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கிறார். நல்லா இருந்தா நீங்க இயேசுவை தேடி வரமாட்டீங்க. நீங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் பெற்று அனுபவிச்சுட்டு இருப்பீங்கன்னா இயேசுவை தேட வரமாட்டீங்க. ஆனா ஏதோ ஒன்று உங்க வாழ்க்கையில உபத்திரவமோ பாடோ உங்க வாழ்க்கையில பெருகும் போதுதான் இதுக்கு ஒரு தீர்வு என்ன என்று ஒரு முடிவை தேடி வரும் பொழுதுதான் இயேசுவை தேட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ள சித்தம் கொண்டிருக்கிறார். அதனாலதான் இந்த உபத்திரவமும் பாடுகளும். தேவனண்டை நெருங்கி சேருங்கள், கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசாயா 44:1-2 இப்படி சொல்லுகிறார், இப்பொழுதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலை கேள். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், என் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலை கேள், தெரிந்து கொண்ட யெசூரனே பயப்படாதே என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று நாம் கடந்த நாட்களில் தியானித்தோம். இன்றைக்கு யாரெல்லாம் இஸ்ரவேலாய், யாரெல்லாம் யெசூரனாய் காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறார்களோ, அவர்கள் எல்லாரும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க பாக்கியவான்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் இருந்தாதான் அவருடைய பிரகாரங்களில் நாம் வாசமாய் இருக்க முடியும். அவருடைய வீட்டின் நன்மையினால் நம்ம திருப்தியாக முடியும். ஒருவேளை இன்னைக்கு கர்த்தரை தெரிந்து கொள்ளாமல் இயேசு யாருன்னு அறியாம இருப்பீங்கன்னா, உபத்திரவத்துக்கும் பாடுகளுக்கும் நடுவில போய் கொண்டிருப்பீங்கன்னா, கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் உங்கள் மேல் இருக்கிறது. நிச்சயமாய் அவர் உங்களை தெரிந்து கொள்ளுவார். அவருடைய ஆலயத்தின் நன்மையினால நீங்கள் திருப்தியாவீர்கள். உங்க வாழ்க்கை பாக்கியம் உள்ளதா இருக்கும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உபத்திரவத்தின் குகையில எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீங்கப்பா. உலக தோற்றத்துக்கு முன்பதாக எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, எத்தனை தான் ஆண்டவரே நாங்க இந்த பூமியில தெய்வத்தை தேடி அலைஞ்சாலும், தெய்வம் யாருன்னு தெரியாம வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஏதோ ஒரு மூலையில எங்க பக்தியை பார்த்து உமக்குன்னு தெரிந்து கொண்டீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. தாயின் வயிற்றிலே உருவாக்கினதான கர்த்தர், நானே உன்னை தெரிந்து கொண்டவர், இஸ்ரவேலே நீ பயப்படாதேன்னு சொல்றீங்கப்பா. தகப்பனே, நீ தெரிந்து கொண்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாய், உம்முடைய சொந்த சம்பத்தாய், சொந்த ஜனமாய், ராஜாக்களாய், ஆசாரியர்களாய், தெரிந்து கொண்டப்பட்ட சந்ததியாய், ராஜரிக ஆசாரிய கூட்டமாய் நீர் எங்களை தெரிந்து கொண்ட எல்லா கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அந்த அன்புக்குள்ள வராமல் இருப்பார்களோ அவர்களுக்கும் இப்படிப்பட்ட பாக்கியம் உண்டாகட்டும். நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.